கிருபைகள் என்னில் பெருக செய்திரே ஸ்தோத்திரம். உம் கரங்களா என்னை அணைத்துக் கொண்டிரே ஸ்தோத்திரம். கிருபைகள் திரம் உம் கரங்களா என்னை காத்து கொண்டிரே ஸ்தோத்திரம். துதியோ கனமோ எல்லாம் உமக்கே தேவா உமக்கே. துதியோ கனமோ எல்லாம் உமக்கே தேவா உமக்கே. துதிப்பே உம்மை துதிப்பே, மகிமை செலுத்தி துதிப்பே. ரெண்டு கரங்களையும் வானத்துக்கு நேராக விரித்து துதிப்பே உம்மை துதிப்பே, மகிமை. ஆமென். துதியும் கனமோ எல்லாம் உமக்கே தேவா உமக்கே. துதியும் கனமோ எல்லாம் உமக்கே தேவா உமக்கே.
நான்காவது ஒரு வசனத்தை வாசிக்கலாம். யாத்திராகமம் 23ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் வாசிங்க. 23, 24.
நீ அவர்களுடைய தேவன்.
என் நாமத்தை 20 20 20 23 4 வாசிங்க. என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும். யாத்திராகமம் 20ஆம் அதிகாரம்.
நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
Praise God. ஆண்டவர் சொல்றாரு, நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்.
ஆசீர்வதிப்பேன்.
In all places where you praise my name, I will come to you and bless you. என் நாமத்தை பிரஸ்தாபம் செய்கின்ற எந்த ஸ்தானத்தில் நீங்க ஆண்டவருடைய நாமத்தை பிரஸ்தாபம் நல்ல துதிக்கின்ற எந்த இடத்திலும் கர்த்தர் இதுக்கு ரெண்டு அர்த்தம் உண்டு.
ஸ்தோத்திரம். In every place where I record my name, என் நாமத்தை நான் பிரஸ்தாபம் செய்திருக்கின்ற, அதாவது பழைய ஏற்பாட்டின்படி இஸ்ரவேல் மக்கள் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வதற்கு சில இடங்கள் கர்த்தரால் சூஸ் பண்ணப்பட்டது. அந்த இடத்திலே மக்கள் வந்து கர்த்தருடைய நாமத்தை துதிப்பார்கள். அல்லேலூயா. எருசலேம், சைலோ, பெத்தேல், சியோன், இப்படிப்பட்ட இடங்கள் எல்லாம் கர்த்தரை தொழுது கொள்வதற்காக கர்த்தர் செலக்ட் பண்ணப்பட்ட இடங்கள். அங்க வருஷத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை மக்கள் போய் ஆண்டவருடைய நாமத்தை துதிப்பார்கள். சோ துதிக்கையில் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. புதிய ஏற்பாட்டில் பிதாவை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. குறிப்பாக என் நாமத்தை பிரஸ்தாபம் செய்கிற இடத்தில், புதிய ஏற்பாட்டு காலத்தில் வாழக்கூடிய நாம் ஆண்டவருடைய நாமத்தை துதிக்கின்ற வீடாயிருந்தாலும் சரி, சபையாயிருந்தாலும் சரி, என் நாமத்தை துதிக்கின்ற, என் நாமத்தை பிரஸ்தாபம் செய்கிற எந்த இடத்திலும் வந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன்.
ஆசீர்வதிப்பேன்.
அல்ல ஆண்டவருடைய நாமத்தை நீங்க துதிக்கணும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆராதனை வந்தாலும் ஆண்டவருடைய நாமத்தை நல்ல புகழணும். கர்த்தருடைய நாமத்தை துதிக்கிற ஆண்டவர் இயேசு சொன்னார், 2 பேர் 3 பேர் என் நாமத்தில் எங்கே கூடினாலும் அங்கே உங்கள் நடுவில் இருக்கிறேன், அங்கே உங்கள் நடுவில் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்வதை பார்க்கிறோம்.
நான் இருப்பேன்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தேவனை தேடி மக்கள் ஆங்காங்கே ஓடுவார்கள். பட் நாம ஆண்டவரை துதிக்கையில் அந்த இடத்திலெல்லாம் கர்த்தர் வந்து நம்ம என்ன செய்கிறாரா?
ஆசீர்வதி.
ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய நாமத்தை நல்ல உச்சரிங்க, அங்க கர்த்தர் வருவார். தாவீதுக்கு கோலியாத்தின் மேல் ஜெயத்தை கொடுத்ததுக்கு ஒரு முக்கிய காரணம், கோலியாத் அகோர தோற்றத்தோடு வர்றான், பட்டயத்தோடு ஈட்டியோடு வருகிறான். தாவீது சொல்றான், நீ நிந்தித்த இஸ்ரவேலின் தேவனுடைய சேனைகளின் தேவனுடைய நாமத்திலே இந்த வார்த்தையை உச்சரிக்கையிலேயே அவனுக்கு வெற்றி தீர்மானிக்கப்பட்டது. அல்லேலூயா. தாவீது அந்த இடத்துல ஒரு யங் மேன், கோலியாத் ஒரு 35-40 வயது உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் மேன், வாலிப துடுக்கிலே வந்து பாருடா என்ன செய்யலாம் என்று சொல்லி அவன் சொந்த வார்த்தையை அவன் பேசவில்லை. நீ ஈட்டியோடும் எக்ஸ்பீரியன்ஸோடும் ஸ்தோத்திரம் பட்டயத்தோடு வருகிறாய், நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே உன்னிடத்தில் நான் என்ன செய்றேன். அவன் எந்த ஆயுதங்கள் இன்றி போறான்.
கையில் ஆயுதத்தை எடுத்துக்கொண்டு போகவில்லை. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சவுல் அவனுக்கு ஆயுதங்களையும் பட்டயத்தையும் கொடுத்தான். ஆனா அதெல்லாம் அவன் எடுத்து விட்டு போகவில்லை. சிங்கிள் மேனாக எம்டி ஹேண்டோடு கர்த்தருடைய நாமத்திலே வருகிறேன். இந்த உச்சரிக்கையிலே அவனுடைய வெற்றி தீர்மானிக்கப்பட்டது. அவ்விதமாய் போகையில் தான் அவனுக்குள்ள ஒரு இன்ஸ்பிரேஷன் உண்டாகி கவுன் கல்லை எடுக்க தூண்டப்படுகிறான், எடுக்கிறான். அது அவன் கையிலே. ஏனென்றால் ஸ்தோத்திரம், அவன் ஒரு மேய்ப்பனாய் இருந்தபடியினாலே அந்த கவுன் எப்பொழுதுமே அவனிடத்தில் உண்டு. அல்லேலூயா. கல்லை எடுத்து எய்கிறான். ஃபர்ஸ்ட் ஸ்டோன்லயே கோலியாத் மல்லாக்காக விழுகிறான். அந்த வீழ்ச்சி அவனுடைய அந்த ஃபர்ஸ்ட் வெற்றி தான் முழு இஸ்ரவேலுக்கும் அவன் ராஜாவாக வருவதற்கான ஒரு ஓப்பனிங். அல்லேலூயா. அன்னைக்கு தான் ஜனங்கள் சொன்னாங்க, சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று மக்கள் பாட ஆரம்பித்தார்கள். அந்த வெற்றியின் மூலமாகத்தான் இஸ்ரவேலுக்குள்ளே அந்த தாவீது அறியப்பட்டான். கர்த்தருடைய நாமத்தை அவன் உச்சரிக்கையில் அங்கே கர்த்தர் மகத்தான வெற்றியை அவனுக்கு கொடுத்ததை பார்க்கிறோம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டுடைய நாமம் மிகுந்த வல்லமை உள்ளது.
ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாமத்தை நல்ல வாயார சொல்ல வேண்டும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இந்த நாமத்தை சொல்ல சொல்ல ஸ்தோத்திரம், நம்முடைய வாழ்க்கையில் எல்லா ஆசீர்வாதத்தையும் நாம பெறுகிறோம். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நாம் வேதத்தில் வாசிக்கிறோம், கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான்.
ரட்சிக்கப்படும்.
நீங்கள் ரோமருக்கு 10:13 வாசிக்கிறோம். Whosoever shall call upon the name of the Lord shall be saved. அவன் யூதனாயிருந்தாலும் கிரேக்கனாயிருந்தாலும் கர்த்தருடைய நாமத்தை துதிக்கையில், கர்த்தருடைய நாமத்தை சொல்லுகையில் அவன் ரட்சிக்கப்படுவான், அவன் காக்கப்படுவான் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதனால ஆண்டுடைய நாமத்தை நல்ல துதியுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. என் நாமத்தை துதிக்கிற எந்த ஸ்தானத்திலும் வந்து உங்களை ஆசீர்வதிக்கவும், உங்களை பிளஸ் பண்ணவும், உங்களை விடுவிக்கவும் அவர் வருகிறார்.
உங்களை
கர்த்தருடைய நாமத்தை துதியுங்கள். இறுதியாக ஒரு வசனத்தை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். 2 தீமோத்தேயு 2:16-19 வாசிக்கிறோம். கர்த்தருடைய நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு வாசிங்க.
விலகக் கடவன். கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு விலக கடவன் என்பதும் அதற்கு முத்திரையாய் இருக்கிறது.
Praise God. அதற்கு முத்திரை. ஸ்தோத்திரம். தேவனுடைய அஸ்திவாரத்தை குறித்த முத்திரை என்று சொல்லப்பட்டு, let everyone who confess the name of Christ depart from iniquity. கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லுகிற, வாயினால் அறிக்கை செய்கிற எவனும் அநியாயத்தை விட்டு விலக கடவன் என்பது அதற்கு முத்திரையா இருக்கிறது என்றால், the confessing the name of Jesus in your mouth shall keep you from sin. பாவத்தை விட்டு உங்களை சுத்திகரிக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. விலக கடவன். பொதுவாக எப்பொழுதுமே பாவம் ஒரு தொழி அசுத்தத்தை போலது. எந்த விதமான பாவமும் தீமைகளும் ஒரு மனிதனை விட்டு விலக மாட்டாது. மனுஷன் எல்லாவற்றை விட்டு விலகி ஓடலாம், தீமையை விட்டும் பாவத்தை விட்டும் விலகி ஓடுவது என்பது அது சாதாரண விஷயம் அல்ல. அவனால் ஓட முடியாது. ஏன்னா அவன் அந்த நேச்சரோடு பிறந்திருக்கிறான், அந்த நேச்சரில் பழகி இருக்கிறான். அல்லேலூயா. அவன் விட நினைத்தாலும் அதை அவன் என்ன செய்யாது, விடாது. பாவம் செய்கிறவனும் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். அவன் பாவத்தை அவனால் விட்டு ஓட முடியாது. ஆனா கர்த்தருடைய நாமத்தை சொல்லுகிற எவனும் அநியாயத்தை விட்டு விலக கடவன் என்று சொல்லும் போது ஆண்டவருடைய நாமத்தை நல்ல உங்கள் உணர்ந்து கர்த்தருடைய நாமத்தை சொல்லுங்கள். சொல்லும் போது அது உங்களை விடுவிக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. இது மந்திரம் அல்ல, it is truth, உண்மை. கர்த்தருடைய நாமத்திலே நம்மை சுத்திகரிக்கக்கூடிய வல்லமை உண்டு. It is a holy name. இந்த நாமத்தை சொல்லும் போது உங்கள் வாழ்க்கையும் வார்த்தையும் சுத்தமாக்க கூடும். கொரிந்தியரிலே வாசிக்கிறோம் 6ஆம் அதிகாரத்திலே, அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று அறியீர்களா என்று சொல்லி ஒரு லிஸ்ட் அங்கே சொல்லப்படுகிறது. உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள், கர்த்தருடைய நாமத்தினாலே நீங்கள் கழுவப்பட்டீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய நாமத்திலே கழுவப்பட்டீர்கள், கர்த்தருடைய நாமத்திலே நீங்கள் சுத்தமாக்கப்பட்டீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஆக அன்பின் கர்த்தாவே, உம்முடைய சமூகம் அற்புதமானது. அதை வாஞ்சித்து தேடக்கூடிய கிருபையை எல்லாருக்கும் தாரும். உம்முடைய சமூகத்தின் ஆசீர்வாதங்களை எல்லோருக்கும் கொடுத்து உம்முடைய நல்ல வார்த்தைகளால் போதித்து ஆசீர்வதித்து வழி நடத்தும். கேட்ட யாவரோடும் உம்முடைய கிருபை இருப்பதாக. இயேசு நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.